திண்டுக்கல் மாவட்டத்தில் பாலியல் வன்கொடுமையால் கொலை செய்யப்பட்ட கலைவாணி குடும்பத்துக்கு நீதி வேண்டியும் அவர்களது குடும்பத்துக்கு தமிழக அரசு நீதி வழங்க கோரியும் இந்த வழக்கை சிபிஐ மாற்றக் கோரி தமிழ்நாடு முடித்திருத்தோர் நலச்சங்கம் ஆர்ப்பாட்டம். சென்னை ஆலந்தூர் ஆஷர்கானா மைதானத்தில் தமிழ்நாடு மருத்துவர் நலச்சங்கம் மற்றும் முடித்திருத்தும் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் சேகர் தலைமையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் 12 வயது சிறுமி கலைவாணி என்ற சிறுமியை பாலியல் வன்கொடுமையால் படுகொலை செய்தனர். இந்த வழக்கினை மேல்முறையீடு செய்ய தமிழக அரசை வலியுறுத்தி முடித்திருத்தோர் நலச்சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில இளைஞரணி செயலாளர் S.K.ராஜா, பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளிகளை விடுதலை செய்துள்ளனர். இதனை கண்டித்தும் இந்த வழக்கினை தமிழக அரசு மேல்முறையீடு செய்ய வேண்டும் எனவும் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்ட கலைவாணி குடும்பத்துக்கு நீதி வேண்டியும் அவர்களது தமிழக அரசு நிதி வழங்க கோரியும் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கண்டன பதாகைகளை ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாவட்ட செயலாளர் அருண், மாவட்ட பொருளாளர் திருவேங்கடம் உட்பட ஏராளமான முடித்திருத்தோர் நலச்சங்கம் நிர்வாகிகள் கலந்து கொண்டு நீதி வேண்டிய கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். கலைவாணிக்கு நீதி வேண்டும், கலைவாணிக்கு நீதி வேண்டும். கயவனின் செயலுக்கு சாதகமா? கலைவாணிக்கு பாதகமா? கலைவாணிக்கு பாதகமா? கலைவாணிக்கு பாதகமா? சிறுமியின் சித்திரவதை சீரழிக்கும் உலகை. அரசே.